ப்ரொஃபஸர் A.பெருமாள் சார், அவர் வந்து MSc M.Phil ஓய்வு பெற்ற பேராசிரியர். அவர்கிட்ட நம்ம வந்து பேசிகிட்டு இருந்த போது இன்றைக்கி உள்ள சூழ்நிலைகள், மக்கள்கிட்ட இருக்க வேண்டிய பொறுமை, இதை பற்றியெல்லாம் ரொம்ப அழகாக சொன்னாங்க. அந்த பேட்டியை தான் இப்போ நீங்கள் கேட்க போகிறீங்க. துறை சார்ந்த கல்வி ஞானமும் மேலும் உலக அனுபவங்களும் அதிகமாக கொண்ட பேராசிரியர் அவர்கள் நம்ம வாசல் யூடியூப் சேனலை தொடர்ந்து பார்த்து வரக்கூடிய மிகச்சிறந்த நேயர்களில் அவரும் ஒருவர். காணொளிகளை காண்பதோடு மட்டுமல்லாமல் அதை பற்றிய விமர்சனங்களையும் நமக்கு தவறாமல் தெரிவிக்கக்கூடியவர். நாம் அவரோடு ஒவ்வொரு முறை பேசும்போதும் தான் பார்த்த காணொளிகளையும் அதில் இருக்கக்கூடிய சிறப்புகளையும் தவறாமல் சொல்லக்கூடிய மிகச்சிறந்த மனிதர். இஸ்லாத்தை பற்றியும் முஸ்லிம்களை பற்றியும் மிக உயர்ந்த ஒரு கண்ணியத்தோடு பார்க்கக்கூடிய ஒரு சகோதரர். அவருடைய கருத்துக்களை நாம் கேட்டு அவர்களுடைய ஆலோசனைகளையும் கேட்டு தேவையான மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் செய்து கொள்ள நாம் தயாராக இருக்கிறோம். அதை போலவே உங்களையும் நாம் கேட்டுக்கொள்கிறோம். உங்களுடைய உயர்ந்த ஆலோசனைகளை எங்களுக்கு தாருங்கள். இந்த யூடியூப் சேனல் மேலும் மேலும் சிறப்படைய உங்களுடைய கருத்துக்களும் ஆலோசனைகளும் எங்களுக்கு மிகவும் உதவியாகவும் இருக்கும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். சகோதரர் பேராசிரியர் பெருமாள் சார் அவர்களை சந்திக்க சற்று தாமதம் ஏற்பட்டதால் செல்போன் மூலமாகவே நாம் அவரோடு பேசிய அந்த உரையாடலை மக்களின் நலன் கருதி அவர்களுக்கு இந்த டெலிஃபோனிக் உரையாடலை நாம் இப்பொழுது வழங்குகின்றோம். இதோ பேராசிரியர் பெருமாள் சார் அவர்கள்.
இல்ல இல்ல, உங்களுடைய பணி வந்து ரொம்ப சிறப்பா இருக்கு சையது.
ஆ. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். ரொம்ப நன்றி.
ஆ, நல்லா செய்யுங்க.
ஆமா சார். ம், ம்.
அப்புறம் வந்து இன்னொன்று, இந்த இந்து நண்பர்கள்லாம் எங்களை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டீங்கன்னு அது ஒன்று சொன்னீங்கல்ல, அதுவும் நல்லா இருந்தது.
ஆமா. ஆ, ஆ. ஆமா, ஆமா. ஆ, ஆ. அது சரி, அது சரி. உங்கள்ட்ட கூட ஒரு பேட்டி எடுத்து போடணும் அதை பத்தி.
அதுவும் நல்லா.
அந்த முயற்சியின் ஒரு பகுதி தான் இந்த டெலிஃபோனிக் உரையாடல்.
மீட்டிங்ல நாங்க எம்எம்டில ஒரு அவங்க வந்து ஜஸ்ட் ஃப்ரெண்ட்ஸு எல்லாம் ஒண்ணா உட்காந்து டீ குடிக்கிறவங்க.
ஆ
சரி, நம்ம அது முடிச்ச உடனே இந்த இது நடக்குதே, நீங்க வாங்கன்னு ஒரு முறை கூப்பிட்டு வந்திருக்காங்க, வந்திருக்காங்க.
ஆ <laughs> சரி.
வந்த உடனே நம்மளையும் கூப்பிட்டு இருந்தாங்க, போய் பேசிட்டு இருந்தோம். இதெல்லாம் சொன்ன பிறகு அவருக்கு வந்து நம்ம சொன்னதெல்லாம் எங்க எடுச்சு தெரியல.
ஆ ஆ
ஆனா கடைசியா அவர் டவுட் கேட்டது, எங்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆ
அப்ப முஸ்லிம்கள் வந்து முஸ்லிம் அல்லாதவர்களை எப்படி பாக்குறாங்க அந்த ஒரு நமக்கு தெரிஞ்சது.
ஆ
அப்பவே சொன்னேன், அதான் நம்ம எல்லாம் சகோதரருங்க.
ஆமாம் ஆ.
அதை வந்து மக்கள் வந்து புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க, ஒண்ணு ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க. அது அதை விட இதுல இன்னொரு
இல்லை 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 இல்லை, ஒன்று சொல்கிறேன் சையது, பக்குவம் வரத்துக்கு ஒரு கால அவகாசம் தேவை.
ஆமா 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 ஆமா. கண்டிப்பா.
அதை நம்ம அவசரப்பட்டு ஒன்றும் செய்ய முடியாது.
ம். பண்ண முடியாது முடியாது.
ஆனா ஒண்ணு,
ஆ
இது வந்தே தீரும்.
ஆ ஆ ஆ. கண்டிப்பா.
ஆனா டைம் ஃபேக்டர் தானே தவிர இது இது ஆண்டவனுடைய ஒரு இது சட்டம் அது, புரியுதுங்களா?
ஆமா ஆமா ஆமா. கண்டிப்பா கண்டிப்பா. ஆமா ஆமா.
கடைசியில எல்லாருக்கும் ஒரு முதிர்ச்சி வரும்.
ம் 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 ம்.
அந்த முதிர்ச்சி வர வரைக்கும் நம்ம கொஞ்சம் பொறுமையா இருக்கணும், அவ்வளவுதான்.
ஆ. பொறுமையா இருக்கணும். அவ்வளோதான் அவ்வளோதான். கண்டிப்பா. இப்ப நபிகள் நாயகத்துக்கே அந்த அந்த வெற்றி கிடைக்கிறதுக்கு 23 வருஷம் ஆயிருக்கு.
அதுல ஒன்
என்ன மக்காவில இருந்து போனவர் திருப்பி மக்காவை வெற்றி கொள்றதுக்கு 23 வருஷம் ஆயிருக்கு.
எது எது
அப்ப நம்மெல்லாம் எவ்வளவு தூரம் நம்ம அவருடைய இரையச்சம் அவருடைய இதுக்கு இருக்கும்போது நமக்கெல்லாம் இன்னும் எவ்வளவு காலம் ஆகும்?
ஆமா, ரொம்ப காலம் ஆகும்.
அது பொறுமையா இருக்கணும்.
ஆனா ஒண்ணு, வந்தே தீரும், வந்தே தீரும்.
ஆ. கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. ம் ம்
அதாக இது இடைப்பட்ட காலத்துல ஏதோ ஏற்றத்தாழ்வுகள் இருக்கலாமே தவிர, ஆனா வந்தே தீரும்.
ம் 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 ம். அது சரி அது சரி.
ஒண்ணு சொல்றேன் கேளுங்க. நம்ம ஒரு குடும்பத்துல உக்காந்து எல்லாம் சாப்பிட்றோம் நம்ம ஒண்ணு வச்சுக்கிங்க, ஒரு கற்பனையில குழந்தைங்க எல்லாம் அப்பா அம்மா எல்லாம் சாப்பிடும் பொழுது
சொல்லுங்க சார். ம் ம். ஆ ஆ. ம் ம் ம்.
அப்பாவுக்கு சாம்பார் போடுவாங்க, பிள்ளைக்கு வந்து எனக்கு சாம்பார் வேணாம் ரசம் கொடும்பா, பொண்ணு வந்து இல்லை எனக்கு ரசம் பிடிக்காது மோர் ஊத்து அப்படிம்பா.
ஆமா. ஆ கூடம்மா. ஆமா ஆமா ஆமா.
ஆனால் எல்லாருக்கும் ஒரு ஒரு சுவை உண்டு.
ஆ. கண்டிப்பா கண்டிப்பா.
ஆனா குடும்பங்கிறது ஒண்ணு.
ஆ ஆ.
அதே மாதிரிதான் நம்ம நாட்டுல எல்லா மக்களுக்கும் ஒரு ஒரு கலாச்சாரம் உண்டு.
டெஃபனட்டா. ஆ ஆ. அது சரி அது சரி.
அதை பார்த்துட்டு நம்ம அது இல்லை நீ நீ நான் சாம்பார் சாப்பிட்றேன், நீ ரசம் சாப்பிட்றேன், அதனால நீ எனக்கு பிள்ளையே இல்லைடான்னு சொல்ல முடியும்?
ஆ ஆ ஆ. சொல்ல முடியாது. கண்டிப்பா கண்டிப்பா.
அதுதான் இன்னைக்கு என்ன நடக்குது அப்படின்னா, எல்லாரும் சாம்பார் தான் சாப்பிடணும்
ஆ ஆ ஆ. அதுதான்.
அப்படிங்கிற ஒரு குருட்டு இது போயிட்டு இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா. வீட்லயே பையன் ஒத்துக்க மாட்டானே, எனக்கு பிடிக்காது முடியாதேன்றுவான்.
ஆனா இது நீ அதேதான், அதுதான் நடக்கும். அதான் நான் சொல்ல வரேன்.
ஆமா ஆமா.
அதாவது இதை போல ஒரு என்ன சொல்றது, அதாவது யூனிட்டி வேற, யூனிஃபார்மிட்டி வேற.
ஆ. ம். ஆ. Correct correct.
It can be unity in diversity, but one should not try for uniformity.
ah. ஆமா. டைவர்சிட்டி. அவ்வளோதான் அவ்வளோதான். ஆமா ஆமா. யூனிஃபார்மிட்டிக்கு முடியாது. ஆமா ஆமா.
யூனிஃபார்மிட்டி இன் நேச்சர் படி கிடையாது.
ம். கண்டிப்பா இல்ல. ஆமா. அதுல மாற்றங்கள் இருக்கு, வித்தியாசங்கள் இருக்கு. அது இயற்கையிலே இருக்கு.
இப்ப ஒரு ஒரு காடுன்னு எடுத்துக்கோங்க, ஒரே வகையான செடியா இருக்கும்.
ஆ. ம். இல்ல.
பல பல விதமான செடி இருக்குல்ல, பல விதமான மரம் இருக்குல்ல, ஆனா அது காடு தானே.
ஆமா ஆமா ஆமா. ஆமா. அது கண்டிப்பா. அதே மாரி தான் பூந்தோட்டத்திலையும் விதவிதமான பூக்கள் இருக்கும், செடி இருக்கும், மரம் இருக்கும், எல்லாம் இருக்கும்.
அதே எல்லாம் இருக்கும்.
ஆ.
உண்மையிலே சொன்னா அதுதான் அழகு.
ஆமா ஆமா. கரெக்ட்.
அதுதான் ஒரே விதமான பூ இருக்குன்னு வச்சுங்களேன், அது அழகா இருக்காது.
ஆ. கண்டிப்பா.
இதை புரிஞ்சுக்கிறதுக்கு சில மக்களுக்கு இன்னும் பக்குவம் வரல.
ஆ. டைம் எடுக்கும். ஆ. கண்டிப்பா.
ஆனா பக்குவம் வரும்.
ம் ம் ம்.
வந்தே தீரும்.
கண்டிப்பா கண்டிப்பா. அது வரையும் கொஞ்சம் பொறுமையா இருக்கணும், அவ்வளவுதான்.
அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் அப்போ நம்ம பொறுமையா இருக்கணும்.
பொறுமையா இருக்கணும்.
வேற ஒன்றும் கிடையாது.
அவ்வளோதான் அவ்வளோதான்.
அதனால வந்து நம்ம வந்து அவங்கள விட பண்பாட்டுல மேல அப்படிங்கிறது எப்பவுமே ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
ஆ. ம். அது சரி அது சரி.
அவங்க அதாவது நேருக்கு இப்ப நாய் கடிச்சுன்னா நம்ம கடிக்க முடியாது சையது.
ஆமா ஆமா ஆமா. ம். கண்டிப்பா கண்டிப்பா. அது சரி. அதே அறியாமையினால சில பேர் என்ன பண்றாங்க, அவங்கள போலயே இவங்களும் எதிர் விமர்சனம் எல்லாம் பண்றாங்க.
அதுதான்.
ஆமா. ஆ.
அதாவது ஒண்ணு சொல்றேன் நான் சையது,
ம்.
ரெஸ்பான்ஸ் வேற, ரியாக்ஷன் வேற.
ஆ ஆ கரெக்ட் கரெக்ட். ரெஸ்பாண்ட் பண்ணணுமே தவிர ரியாக்ட் பண்ணக்கூடாது.
ரியாக்ட் பண்ணக்கூடாது.
ஆமா ஆமா.
அதாவது you should respond in a polite manner.
ஆமா. ah. அவ்வளோதான் அவ்வளோதான். அதுக்கு நல்ல சம்பவம் இருக்கு.
புரியுதுங்களா?
நான் கூட அதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். நபிகள் நாயகமும் அவர் அபூபக்கர் ரலியல்லாஹு கூட இருக்கும்போது ஒரு எதிரி வந்து ரொம்ப கண்டபடி திட்டுறாரு. அப்ப நபிகள் நாயகம் அமைதியாவே இருக்கிறாரு.
ஆமா.
இவர் வந்து பொறுக்க முடியாம பதில் பேச ஆரம்பிச்ச உடனே, அபூபக்கர் ரலியல்லாஹு ஆரம்பிச்ச உடனே இவர் வந்து அந்த இடத்த விட்டு போயிடுறாரு, முகம் மாறிடுது. அப்ப என்னன்னு கேட்கும்போது என்ன சொல்றாரு, நீ வந்து பொறுமையா இருந்த வரைக்கும் அவருக்கு பதில் சொல்ல ஒரு மாணவரை நியமிச்சிருந்தான் இறைவன்.
ஆமா.
ஏன்னா நீங்க எப்ப பதில் பேச ஆரம்பிக்கிறீங்களோ அப்ப அங்க வந்து சாத்தான் வந்துடுறான், சாத்தான் வந்த இடத்துல எனக்கு வேலை இல்லைன்னு வந்துட்டேன்னு சொல்றாங்க.
ஆமா. கரெக்ட், கரெக்டா சொன்னாரு.
இது அவருடைய காலத்துக்கு மட்டும் இல்ல, அவங்க ரெண்டு பேருக்கு மட்டும் இல்ல, உலகம் முடிவு நாள் வரையும் இதுதான் இது ரெஸ்பான்ஸ்.
இல்ல இல்ல, இது இது இதுதான் இதுதான் ஒர்க் ஆகும்.
ஆமா ஆமா.
இதுதான் ஒர்க் ஆகும்.
அது நம்ம மக்களுக்கு தெரியாது. ஒண்ணு தெரிஞ்சாலும் அந்த நேரத்துக்கு அவசரத்துல வேலை செய்ய மாட்டேங்குது மைண்டு, பொறுமை இருக்க மாட்டேங்குது.
இருக்கு இருக்கு. அது வந்து மனுஷனுக்கு இருக்கக்கூடியது ஒரு குறைபாடு சையது.
ஆ ஆ ஆமா ஆமா. இயற்கையான குறை.
ஆனா இது காலப்போக்குல சரி ஆகும், சரி ஆகும்.
ம் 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 ம். கண்டிப்பா கண்டிப்பா.
அதாவது ஒண்ணு சொல்றேன் கேளுங்க,
சொல்லுங்க சார்.
ஒரு 100 வருஷத்துக்கு பின்னால போங்க, அப்ப இருந்த சமுதாய அமைப்புக்கும் இப்ப இருக்கிற சமுதாய அமைப்புக்கும் வித்தியாசம் இருக்கா இல்லையா?
ம் ம். கண்டிப்பா இருக்கு, கண்டிப்பா இருக்கு.
முன்னேற்றம் இருக்கா இல்லையா?
நிச்சயமா இருக்கு.
அதுதான்.
ஆமா
அதனால இன்னும் 100 வருஷம் கழிச்சு பாத்தீங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும், இன்னும் நல்லா இருக்கும்.
ஆமா ஆமா ஆமா. ஆ.
ஒன்றும் இல்லை, நல்லா இருக்கு.
அது சரி.
உங்க பணி சிறக்க தொடரட்டும்.
நன்றி
<laughs> நல்லா இருக்கு, பார்ப்போம்.
நன்றி சார்.
Okay sir, thank you.
okay sir, பார்ப்போம். நீங்கள்.